S I R எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து காங்கிரஸ் கூட்டணி முன்வைத்த விமர்சனங்கள் பீகார் தேர்தலில் எடுபடவில்லையா என்பது குறித்து எமது செய்தியாளர் அஜில் எழுப்பிய கேள்விகளுக்கு திருவட்டார் பகுதி மக்கள் அளித்த பதில்களை பார்க்கலாம்.
ஆறு லட்சம் வாக்காளர்களை அங்கிருந்து நீக்கிய விவகாரத்தில் அது ஒரு பூதாகரமான பிரச்சனையாக இந்தியா முழுவதையும் ஒரு உலுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருந்தது. அந்த பிரச்சனையை கையில் எடுத்து ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அந்த அந்த பிரச்சாரம் போதிய அளவிலான வரவேற்பை பெறவில்லை என்பது தற்போதைய இந்த தேர்தல் முடிவு காட்டுகிறது.
இப்போ எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு பட்டியல் திருத்தம் வந்து நாடு முழுவதும் நடைபெற்றுட்டு இருக்கு. ச நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் இப்போ காங்கிரஸ் வந்து இதை ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்தாங்க. அது காங்கிரஸுக்கு எந்த வகையிலையும் பீகார் சட்டமன்ற தேர்தலில் கை கொடுக்கல அப்படின்றது தான் உண்மை. தமிழ்நாட்டிலையும் இப்போ அவசர கதியில் இது முன்னெடுக்கிறது எந்த அள எந்த வகையில் இது நேர்மையாக நடக்கும் அப்படின்றது தெரியலை. ஆனாலும் இதில் முறைகேடுகள் நடந்தாலும் இந்த பிரச்சனை தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு நான் நம்பலை.
எஸ்ஐஆர் அப்படின்ற இதனால் காங்கிரஸினுடைய வீழ்ச்சி அப்படின்னு ஒருபோதும் சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா அதனால் வெற்றி பெற்றோன்னு சொல்ல முடியாது. காங்கிரஸினுடைய நிலைப்பாட்டிலேருந்து காங்கிரஸ் வழுதி போனதுனால வந்த வீழ்ச்சி தான் இது. தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர்னால ஒரு மாற்றம் வந்துருமான்னு கேட்டால் முடியாது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையில் பல விஷயங்கள் முன்னிறுத்தி பார்த்தாலும் எஸ்ஐஆர்னால எந்த வீழ்ச்சியுமே இருக்கக்கூடிய ஆட்சிக்கு மாற்றமும் வராது.
தமிழ்நாட்டு தேர்தலில் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். இந்த வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தோட மற்ற மாவட்டத்தில் எல்லாம் இந்த இறந்தவங்களுக்கு ஓட்டு, அந்த அங்கே இல்லாதவங்களை ஓட்டு, டபுள் என்ட்ரி இருக்க ஓட்டு, இதெல்லாமே வந்து அவங்க வந்து கள்ள ஓட்டை போடுவாங்க. ஆளுங்கட்சி கண்டிப்பாக கள்ள ஓட்டை போடுவாங்க. அதை இன்னும் நடக்காது.
பீகார் தேர்தல் முடிவுகள் குறித்தும் இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மிக வலுவான விமர்சனமாக வைத்த எஸ்ஐஆர் பீகாரில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியது, வரக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலில் இது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து திருவட்டார் பகுதி மக்களின் கருத்துக்களை கேட்டோம்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.